வணக்கம். இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா, Thirumavalavanனுடைய இந்த தமிழ்நாடு அரசியல் வாழ்க்கையில் அவருக்கு எதிரான சில கருத்துகள், சில அரசியல் நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதிலும் குறிப்பாக அவரை வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து அங்கே அவரை கழட்டி வேற எதிர்முனைக்கு கொண்டு போகிற ஒரு அரசியலுங்கிறது வந்து கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாகவே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து entire media ecosystem இன் தமிழ்நாடும் செயல்படுது. அதே மாதிரி அதுக்குன்னு ஒரு ஊடக புரோக்கர்கள்லாம் செயல்படுறாங்கங்கிறதையும் பார்க்குறோம். அரசியல் ரீதியாகவும் இந்த எதிரணியில் இருக்கிற அதிமுக அல்லது பாஜக, நாதக இந்த கட்சிகளுடைய அந்த உறுப்பினர்களுமே சேர்ந்து Thirumavalavanவை எப்படியாவது அந்த அணியிலிருந்து பிரித்து விட வேண்டும், தங்கள் அணிக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அவரை பிரித்து கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முழு முயற்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்பட்டு வராங்கங்கிறத பார்க்குறோம். அதில் அவங்க வெற்றி காண முடியல அப்படிங்கிறதுனுடைய ஒரு விரக்தியினுடைய வெளிப்பாடாக இப்போ சமீப காலங்களில் அவரை வந்து பிரிக்கிறதுக்கு வேற ஒரு உத்தி, ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து ஒன்று இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஊடக புரோக்கர்களும் சரி, எதிர்கட்சியில் எதிர் முகாமில் இருக்கிறவங்களும் சரி, இப்போ என்ன மாதிரியான ஒரு யுத்தியை கையில் எடுத்திருக்காங்கன்னா, தலித்துகளை வச்சே ஒரு தலித் தலைவரை வந்து வீழ்த்துறது அப்படிங்கிற ஒரு யுத்தி தான் இப்போ கடைசியாக நம்ம பார்க்குறோம். இதில் அவங்க யார் யாரை பயன்படுத்துகிறாங்கன்னா, முதல்ல வந்து airport moorthy, அப்புறம் இப்போ வந்து கோபி நயினார், அப்புறம் ஆக்டிவிஸ்ட் என்று சொல்லப்படுகிற இந்த மரியா லாரன்ஸ், இந்த மாதிரியான ஆட்களை வந்து பயன்படுத்தி திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புதல், மற்றபடி விசிகாவுக்கு எதிரான பரப்புகளையும் ப பரப்புறது. இதன் மூலமாக இவங்களுடைய அப்ஜெக்டிவ் என்னவா இருக்குன்னா, vck கேடஸுக்குள்ள ஒரு பிரிவினையை உண்டாக்கணும், அதே மாதிரி இந்த கூட்டணியை நம்பக்கூடிய திமுக கேடஸுக்கும் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணுங்கிறது தான் இவங்களுடைய ஒட்டுமொத்த ஒரு நோக்கமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த இந்த இதனுடைய அரசியல் பின்னணி என்னன்னா, கண்டிப்பாக வந்து பாஜக தான். இதுக்கு வந்து பின்னாடி இருந்து இவங்களை இயக்குவது வந்து பாஜக மற்றும் சங் பரிவார அமைப்புகள் தான் வந்து இந்த அஜெண்டாவுக்கு அவங்க தான் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறதும் சரி, ஃபைனான்ஸ் பண்ணுறது, கருத்தியல் ரீதியான டேட்டாக்களை கொடுக்கறது, கருத்தியல் ரீதியான ஒரு என்ட்ரிஸ்லாம் போடுறதுக்குரிய எல்லா வசதி வாய்ப்புகளையும் வழிவகைகளையும் செய்து கொடுப்பது இந்த பாஜக சங்கிகள் தான் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த இவங்களுடைய இந்த வலைப்பின்னலில் நிறைய தலித்துகள் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். தலித்துகள் வந்து இன்றைக்கி நேற்றுக்கு மட்டும் மாட்டல, இது வ வகை வகையாக வழி வழியாக பல நூற்றாண்டுகளாக வந்து தலித்துகள்லேயே ஒரு பகுதி வந்து இந்த மாதிரியான ஒரு எதிர்கோஷ்டியோடு சேர்ந்துக்கிட்டு தலித் காசையே வந்து பலவீனப்படுத்துகிற இந்த நிகழ்வு என்பது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் வருது. இது வரலாற்று நெடுக இதுக்கான உதாரணங்கள் நம்மளால் சொல்ல முடியும். சுதந்திரத்துக்கு முன்னும் சரி, சுதந்திரத்துக்கு பின்னும் சரி. அதே மாதிரி அம்பேத்கர் இருந்த காலத்துலேயுமே அவருக்கு எதிரான செயல்பாடுகள்லாம் நடந்ததுங்கிறத பார்க்குறோம் தலித்துகள் மூலமாகவே. ஆக இது ஒன்றும் புதுசு கிடையாது. அரசியலில் வந்து இது வந்து ஒரு புது விஷயம் கிடையாது. எது புதுசுன்னா, இந்த தலித்துகளை வந்து பேச வைக்கும்போது அவங்க என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, அதாவது ஒட்டுமொத்த தலித்துகளுக்கும் எதிரானவர்கள் திராவிட இயக்கம் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு கதையாடலை வந்து முன்வைக்கிறது தான் வந்து இதில் ஒரு புதுமையான ஒரு விஷயமா இருக்குது. வேற ஒட்டுமொத்த இந்து சமூகமும் இந்திய சமூகமும் வந்து தலித் விரோத போக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது வந்து கட்சி சார்பற்ற அல்லது வந்து எந்த கொள்கையும் புரிதலும் இல்லாதவங்க கூட சமூக அமைப்பில் பார்த்தீங்கன்னா தலித்துகளை வெறுக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பாக தான் சமூக கட்டமைப்பு, இந்திய கட்டமைப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து ஈஸியாக நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ சமூக ரீதியாக ஜாதியத்தை ஒழிக்காமல் அல்லது சமூக வழி வழிகளின் மூலமாக ஜாதியத்தை மேற்கொள்ளாமல் அதை முற்றிலுமாக ஒழிக்க முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது வெறும் பாலிட்டிக்ஸை வச்சு நீங்கள் வந்து ஜாதியை வந்து ஒழிக்கவே முடியாது. அது வந்து பாலிட்டிக்ஸில் வந்து ஓரளவு தான் வந்து ஜாதியை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் வேலைகளை பண்ணலாமே ஒழிய முட்டு முதமாக ஒரு அரசியல் கட்சியோ இல்லை அரசியல் சித்தாந்தமோ வந்து இந்த புரையோடி போயிருக்கிற இந்த ஜாதியத்தை வந்து ஒழிக்க முடியாதுங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இது தெரிஞ்சுக்கிட்டுமே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இங்கே உள்ள தலித்துகளுக்கு பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான், மற்றபடி அதிமுகலாம் அந்த மாதிரிலாம் செய்யலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரட்டிவ் வந்து ரொம்ப நாளாக இருக்குது. அது கலைஞர் பீரியட்லையுமே வந்து அவர் ஆட்சியில் வந்தவுடனே இந்த கதையை எடுத்து விடுவாங்க. திமுக வந்து தலித்துகளுக்கு எதிரானது, தலித்துக்கு விரோதமானது, தலித் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணமே திமுகவும் அந்த கட்சியை சேர்ந்தவங்களும் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு வந்து தொடர்ந்து இங்கே கட்டமைக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஆக இந்த விஷயம் வந்து புதுசு கிடையாது. இப்போ மட்டும்தான் வந்து இது இந்த மாதிரியான கதையாடல் நடக்குதுங்கிறது இல்லை, இது ஏற்கனவே இருந்தது தான். இப்போ நம்ம குறிப்பாக இப்போ இந்த கோபி நயினார் விஷயமா இருக்கட்டும், கோபி நயினார் மதிவதனி விஷயமா இருக்கட்டும், இல்லை airport moorthy திரு Thirumavalavan விஷயமா இருக்கட்டும், அல்லது இந்த shalin maria lawrence அந்த ஆக்டிவிஸ்ட்டு அவங்க அவங்க செயல்படுற விதம் வந்து Thiruma வுக்கு எதிராக செயல்படுறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதில் வந்து புதுமையான விஷயமா நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இப்போ இவங்களை வச்சுக்கிட்டே Thiruma வை வீழ்த்துறதுக்கு ஒரு பெரிய முயற்சி நடக்குதுங்கிறத பார்க்குறோம். அதனால தான் Thiruma வுடைய தனி மனித செயல்பாடுகளை கூட அது வந்து ஒரு பெரிய அரசியல் செயல்பாடு போல் சித்தரித்து சின்ன சின்ன அங்கங்கே விடுதலை சிறுத்தைகளில் நடக்கிற நிகழ்ச்சிகள், அங்கங்கே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்கிற நிகழ்ச்சிகள், சில குற்றங்கள், சில ஜாதிய கொடுமைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அதை ஒரு பொது புத்தியில் போட்டு அது இதெல்லாம் வந்து திருமாவளவன் முன்னாடி தான் அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக வந்து திருமாவளவன் அந்த கூட்டணியில் இருந்தாலும் அவரால் இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியல, அவரும் இதுக்கு துணை போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தியலை வந்து சமீப காலமாக இந்த தலித் ஆக்டிவிஸ்டாக இருக்கட்டும், இல்லை தலித் அரசியல்வாதிகள் வேறு வேறு இயக்கத்தில் கட்சியில் இருக்கிற த தலித் அரசியல்வாதிகள் இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஆக இந்த முன்னெடுப்பால் என்ன அவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, அவங்க எப்படியாவது அடிக்கடிக்க வந்து எப்படியாவது ஒரு நீர் விலகி ஒரு பொருள் வெளியே வராதாங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு திமுக எதிர்ப்பை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கிட்டையும் திருமாவளவன்கிட்டையும் விதைச்சோம்னா அதனுடைய விளைவாக அவர் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விடுவார். ஆக அதை திமுக கூட்டணி அல்லது இந்தியா கூட்டணியை வந்து வீக்கன் பண்ணோம்னா நம்ம அதன் மூலமாக அரசியல் காய் நகர்த்தலுக்கு அது பயன்படும். அதன் மூலமாக அதிமுக பாஜக சப்போர்ட் உள்ள ஒரு அதிமுகவையோ அல்லது நாம் தமிழர் கட்சி அல்லது அந்த அவங்க சார்ந்த இயக்கங்கள் ப்ளஸ் பாஜக ப்ளஸ் அதிமுக இந்த மாதிரி ஒரு எதிரணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை இதன் மூலமாக ஒன்றிணைத்து அதை பலப்படுத்துறதுக்கு திருமாவளவனை இங்கேருந்து பலவீனப்படுத்தி வெளியே அனுப்புவதன் மூலமாக, திமுக கூட்டணியிலிருந்து வெளியே அனுப்புவதன் மூலமாக இந்த கூட்டணியை பலவீனப்படுத்தி எதிர்கூட்டணியை பலப்படுத்துறதுக்கான முயற்சிகளில் வந்து ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான கருத்து. இந்த ஈடுபாட்டில் தலித்துகளையே வந்து தலித் தலைவருக்கு எதிராக முன்வைக்கிறது, இது ஒரு இது ஒரு வார ஒரு புது வகையான ஸ்ட்ராட்டஜின்னு வச்சிங்களேன். இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இதுக்கு முன்னே அவங்க வந்து ரொம்ப பூடகமாக ஒரு சட்டிலாக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நேரடியாகவே களமிறக்கி விட்ருக்காங்க. ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க இவங்களுக்கு வந்து பயம் அதிகமாகுது. என்னென்னா இவங்க எப்படியாவது திமுக ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்பணுங்கிறது தான் இவங்களுடைய ஒற்றை நோக்கமாக இருக்குது. மற்றபடி தமிழ் தேசியமோ திராவிடத்தை பற்றிய எதிர்ப்போ இல்லை வந்து மற்ற எந்த இவங்களுக்கு கொள்கையும் கிடையாது. இவங்களை இவங்களை பொறுத்த வரையிலையும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது. அது வந்து இந்த தமிழ்நாட்டோட அந்த பார்ப்பனிய ஈகோ சிஸ்டம், மீடியா ஈகோ சிஸ்டம்லாம் சேர்ந்து எப்படியாவது அது எம்ஜிஆர் காலத்திலே நடந்தது, ஜெயலலிதா காலத்திலே நடந்ததுங்கிறத பார்க்குறோம். அதே உத்தியை பயன்படுத்தி இப்போ வந்து இந்த திமுக கூட்டணியை வீக்கன் பண்ணாதான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அந்த ந அந்த வீக்கன் பண்ணுறதுனுடைய ஒரு ப்ராசஸாக தான் வந்து இப்போ திருமாவளவனை அந்த கூட்டணியிலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கான மிகப்பெரிய ஒரு முயற்சியை பண்ணுறாங்க. அதில் இவங்களெல்லாம் தூண்டி விட்டு, அதாவது கோபி நயினார், அதேமாதிரி airport moorthy, இந்த Maria Lawrence, Shalin Maria Lawrence, இவங்கள எல்லாரையுமே ஒரு பக்கம் ஆக்டிவிஸ்ட்டுங்க, ஒரு பக்கம் அதை அரசியல் தலைவர்கள், ஒரு பக்கம் இயக்க தலைவர்கள், இவங்களை எல்லாரையுமே வந்து கிளப்பி விட்டு மீடியாவில் பேச வச்சு, அதாவது திமுக சொல்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆமாம் சாமி போடுறாரு Thiruma, எதிர்த்து கேட்கறது கிடையாது. ஸோ இவரை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து தலித்துக்கு எதிரான பிரச்சனைகளெல்லாம் வந்து நிறைவேற்றிக்கிட்டே இருக்காங்க திமுக அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையாடலை செட் பண்ணி அதை வந்து மொமெண்டமாக்கி இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆகவே வந்து விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, திமுகவில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் ஆதரவான தொண்டர்களாக இருந்தாலும் சரி, இந்த இந்த பேடு நெரட்டிவை வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ப வந்து பொது வெளியில் வந்து செயல்படும் போது அவர்கள் வந்து இந்த மாதிரியான உள்குத்து வேலை செய்து கொண்டிருக்கிற தலித்துகளை அல்லது தலித் ஆதரவாளர்கள் போன்று இருக்கக்கூடிய நடுநிலைவாதிகளை இனம் புரிந்து கொண்டு அவங்கள எதிர்க்கணும், இல்லை அவங்களுக்கு எதிராக கடமா களமாடுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணுங்கிறது தான் நம்ம இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். எக்காரணத்தை கொண்டும் கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக திருமாவளவனை வந்து கண்டிப்பாக பிரிக்க முடியாது. ஆகவே தான் இந்த மாதிரியான சில்லறைகளை இறக்கி இவங்க மூலமாக அதை கூட்டணியை வீக்கன் பண்ணுறதுக்கான முயற்சி நடக்குதுங்கிறத பார்க்குறோம். இதை தெரிஞ்சுக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களும் சரி, திமுக தொண்டர்களும் சரி, அதற்கேற்றவாறு ஸ்ட்ராட்டஜியை வேறு ஸ்ட்ராட்டஜியை மாற்றி களமாடணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய நம்ம நோக்கமாக சொல்கிறோம். இன்னொரு அமர்வில் வேற ஒரு விடயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.